Hello friends, welcome to P50. நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம், பட்டா பராமரிப்பு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நம்ம வீடியோ போடலான்னு முடிவு எடுத்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பட்டா பராமரிப்பு மட்டும்தான். ஸோ பட்டா அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த சேவல் வந்து பொட்டையை மிதித்து முட்டை வச்சு அது முட்டை குஞ்சாகி அது ஒரு 6 மாதம் வந்துச்சுன்னா அதை பசலை பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சண்டை போடாது, அது பசலை பட்டா. 7 மாதத்துக்கு மேலே சேவல் கூவும். கூவுற சேவலை அதை தான் பட்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட்டா அதுலேருந்து ஒரு வயசு வரைக்கும் நம்ம பட்டான்னு சொல்கிறோம். சில பேர் 1.5 வயசு வரைக்கும் பட்டான்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு வயசு வர வரைக்கும் அது பட்டா. அந்த பட்டா கூவின உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கோழியை தூக்கி அந்த ரிங்குன்னு சொல்லுவோம் நம்ம, சில இடத்துல வாளின்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில். ஸோ அந்த மாதிரி ரிங்கில் வந்து போட்டுருவாங்க. சில பேர் கூண்டில் அடைச்சிருவாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் வந்து அது வந்து ஒரு சேவலாகிற ஸ்டேஜ். ஸோ அப்போ வந்து மற்ற பொட்டைகளை வந்து மிதிச்சிடக்கூடாது. அது இல்லாமல் வேறு ஒரு சேவல்கிட்ட பெரிய சேவல்கிட்ட பட்டாட்டையோ போய் சண்டை போட்டு அது வந்து அதை இதாக்கிடக்கூடாது, டேமேஜ் ஒச்சமாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து அதை பத்திரமா எடுத்து வைப்போம். எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கு நல்ல ஒரு முறையில் தீனி முறை, நல்ல ஒரு பயிற்சி முறை நம்ம கொடுப்போம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாவு வீடியோ போட்டிருப்போம், சத்து மாவு உடல் ஏறுறதுக்கு அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ இல்லைன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரோம், போய் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஒல்லியாக இருக்கிற அந்த பட்டாவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவெல்லாம் கொடுத்து கொஞ்சம் வெயிட்டை ஏற்றுறது, முட்டை கொடுக்குறது. ஸோ ஓவர் வெயிட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம திணறும் கோழி வந்து பார்த்திங்கன்னா தம்மாகும். அப்போ வந்து நீச்சல்லாம் போடுறது, அதெல்லாம் வந்து உடல் பயிற்சி. ஸோ உணவு, உடல் பயிற்சி எல்லாம் நம்ம கொடுக்குறோம். கொடுத்து முடித்தோன்னா பார்த்திங்கன்னா நான் வந்து விட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா 8 மாதத்தில் நான் டப்னி பார்த்துருக்கேன். 8 மாதத்தில் பிறந்து அந்த சேவல் 7 மாதத்தில் கூவி இருக்குது. நம்ம ஜாவா பார்த்திங்கன்னா தெரியும், கூவி இருக்குது. அதை நம்ம 8 மாதத்தில் முதல் டப்னி நம்ம பார்த்துருக்கோம். முதல் டப்னி 8 மாதத்தில் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் வந்து எப்படி பார்ப்பேன்னா, ஸோ வந்து அது பார்க்கலாமான்னு தெரில, நான் வந்து பார்த்துருக்க வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். 8 மாதம் இப்போ வந்து இன்றைக்கி 1ஆம் தேதி அப்படின்னா, இன்றைக்கி வந்து சேவலை வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா 10 நாள் 10ஆம் தேதி நான் ரெடி பண்ணி முடிச்சுட்டு 11ஆம் தேதி டப்புனி பார்ப்பேன். பார்த்துட்டு 12, 13, 14, 15 இந்த நாள்களில் பார்த்தீங்கன்னா சேவலை வந்து ரெஸ்ட்டு விட்டுறது. அதாவது அந்த புண்ணை வந்து ஆற்றுறது, மருந்து கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணிவிட்டு திருப்பி அங்கிட்டு ஒரு 10 நாள் ரெடி பண்ணி, ஸோ அங்கிட்டு அந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா 15 15 நாள் 2 நாளாக பிரிச்சுட்டு மாதத்துக்கு 2 டப்னி நான் பார்த்துருக்கேன். 9 மாதம் 10 மாதம் வரைக்கும் நான் டப்னி பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி பார்க்கலாம். சேவல் நம்ம ஃபஸ்ட்டு டப்னி பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு டப்னியோட டைமிங் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் தான் பார்க்கணும். ஏன்னா சேவலுக்கு வந்து அப்போ தான் புதுசு, எப்படி பறக்கணும் பறக்கக்கூடாது அப்படின்றது நான் அதுக்கு தெரியாது. ஸோ வந்து புதுசு அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் தான் பார்க்கணும். 2.5 நிமிஷம் 2.5 நிமிஷம் 2 தண்ணியில் நம்ம பார்க்கலாம். ஸோ அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா டைமை நீங்கள் கூட்டலாம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு கொடுக்குறது அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டப்னி ரொம்ப டைட்டாக லோட் பண்ணிடாதீங்க. உங்கள் ஊரில் காலம் எவ்வளோ நிமிஷன்றதை பாருங்கள். வட தமிழகம் போயிட்டோம் அப்படின்னா 20 நிமிஷம், இந்த தென் தமிழகம் இந்த மாதிரி வந்துட்டோம் அப்படின்னா 15 நிமிஷம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபஸ்ட்டு 5 நிமிஷத்தில் நம்ம முதல் டப்னி பார்க்குறோம். ஸோ போக போக பார்த்தீங்கன்னா 10, 15. ஸோ உங்கள் ஊருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். 20 நிமிஷம் சண்டைனா 20 நிமிஷம் நீங்கள் டப்னி கூட நீங்கள் பார்க்கலாம். சில பேர் 2 தண்ணிலாம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம லோட் பண்ணணும். லோட் பண்ணி நான் அந்த பட்டாவை பார்த்தீங்கன்னா கூண்டுலேயே வச்சுருந்து, அதாவது வந்து நம்ம வந்து கை மேலே வச்சுருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். கை மேலே இருக்கும் பட்டா, திருச்சிலே அப்படியே போகாது. ஸோ கை மேலே இருக்கும். நம்ம நல்லா தீனி கொடுக்குறது நல்லா அந்த பட்டா வந்து நம்ம நல்லா தெரியும். ஸோ இந்த நம்ம பார்க்குற டப்னிலே தெரிஞ்சிடும், இது இத்தனை நிமிஷத்தில் கால் அடிக்குது, இப்படி வந்து முள் அடிக்குது, இது இப்படி ஸ்பெஷலு அப்படின்னு நம்ம டப்னி பார்க்குறதுல நம்ம கணிச்சிடலாம் அந்த பட்டாவை பற்றி. ஸோ அந்த பட்டா இப்படி இருக்குது அப்படின்னா, ஸோ அதுலேருந்து இப்போ ஒரு செட்டிலேருந்து நம்ம இறக்குறோம் அப்படின்னா எல்லா சேவலுமே பார்த்திங்கன்னா அது நம்ம நினச்ச சண்டை போடுமா, டாப் கிளாஸில் இருக்குமான்னு கேட்டால் தெரியாது. செட்டில் இருந்து இறக்குறோன்னா அதில் ஏதாவது ஒரு பட்டா வந்து ஸ்பெஷலாக இருக்கும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் நம்ம எடுக்க முடியும். நம்ம வீட்டில் பிறந்த புள்ள பார்த்தீங்கன்னா பட்டா வாங்கி அது நம்மகிட்ட கையில் டப்னி பார்த்து ஸோ களத்துக்கு போய் பந்தயம் அடிச்சுட்டு வருது. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு பெருமையை கொண்டு வந்து நம்மளுக்கு சேர்க்கும். ஸோ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா 11, 12 அந்த மாதிரி மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா பட்டா வந்து களத்துக்குலாம் எடுத்துகிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லைனேஜோட நம்பிக்கை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பட்டா பராமரிப்பு, பட்டா வந்து நம்ம இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது முழு வீடியோ. ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் வீடியோ. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். ஸோ சேனலில் நிறைய வீடியோ இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்து என்ன வீடியோ வேணும் அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.